அப்பனை பார்க்கறதுக்கு ஆனந்தமாக கிளம்பியாச்சு. எங்கன்னா நம்ம செய்யூர் கந்தசுவாமி திருக்கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். மதுராந்தகத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலோட தனி சிறப்பு என்னென்னா 27 நட்சத்திரத்திற்கு 27 வேதாளங்கள் இருக்குன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. சரி, அதை போய் பார்க்கலான்ட்டு ஃபேமிலியாக ஒரு நாள் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்தோமே. நானும் அக்காவும் தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். சரி, இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதுதான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்குள்ளே வந்துட்டு கொடி மரத்தை வந்து சாஷ்டாங்கமாக நம்ம வணங்கி முடிச்சாச்சு. இங்கே வந்து முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருக்கு 2 நெய் தீபம் போட்டு உள்ளே போய் சுவாமியை பார்க்கலான்னு மனசில் தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி நான் நெய் தீபத்தை ஏற்றி முடிச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா சுவாமி அவ்வளோ அழகாக இருந்தார். பார்க்க பார்க்க 1000 கண்கள் வேணும்னு என் மனசுக்கு தோணுச்சு. ஃபைனலாக சுவாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. இதுதான் வேதாளம், ஷியாம் குட்டியோட ராசிக்கு ஏற்ற வேதாளம். சரி, இங்கே ஒரு நெய் தீபத்தை ஏற்றிடலான்ட்டு அங்கே உட்காந்து ஒரு நெய் தீபத்தை ஏற்றினேன். இது வந்து ஏ ராசிக்கு ஏற்ற வேதாளம். சரி, இங்கே ஒரு நெய் தீபத்தை ஏற்றலான்ட்டு இங்கே உட்காந்து ஏற்றி முடிச்சுட்டு வேதாளத்துக்கு விளக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மீதமுள்ள வேதாளத்தை பார்க்கலான்னா கோவில் வெளிப்பிரகாரத்தை அப்படியே சுற்றி வந்துட்டு இருக்கோம். கோவில் வெளிப்பிரகாரத்தில் தான் 27 நட்சத்திரத்துக்கு ஏற்ற 27 வேதாளங்கள் இருக்குது. நான் ஒரு தனித்தனி சன்னதியாகவே இருக்குது பாருங்கள். இது வந்து அக்கா ராசியோட வேதாளம். அவளும் அவளுக்கு ஏற்ற வேதாளத்துக்கு தீபம் போட்டுட்டு இருந்தா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோவிலோட தனி சிறப்பு என்னென்னா வேதாளம் தான் சொல்கிறாங்க. அது இல்லாமல் வேதாளத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. அது என்னென்னா தேய்பிறை அஷ்டமியில் வந்து 27 நட்சத்திரத்துக்கு ஏற்ற வேதாளத்துக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சகர் வந்து அர்ச்சனை பண்ணி கொடுக்குறாங்க. அதுதான் தனி சிறப்புனே சொல்கிறாங்க. நாங்கள் ஆனால் தேய்பிறை அஷ்டமியில் போல் ஒரு செவ்வாய்க்கிழமையில தான் நாங்கள் போனோம். வேதாளத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கொடிமரத்தாண்ட சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு முருகப்பெருமானை மனசார வணங்கி முடிச்சுட்டு ஃபைனலாக நாங்கள் அங்கேருந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் போனோம். ரிட்டன் பஸ்ஸு ஏறியாச்சு பாருங்கள். பஸ் ஏறும்போது அக்கா ஃபன் பண்ணிட்டு இருந்தா. இந்த கோவிலோட லாங் வீடியோ நாளைக்கு ஈவினிங் 6 o'clock நம்ம சேனலில் வர எல்லாருமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.